ஹரியோம். ஆன்மீக வளர்ச்சியில் இருப்பவர்கள் மூன்று நிலைகளை இருப்போம். அதில் முதல் நிலை என்னவென்றால், நீ அனுபவிக்கின்ற துயரங்களுக்கு எதுவரை நீ மற்றவர்களையோ சூழ்நிலைகளையோ குறைகூறிக் கொண்டிருக்கிறாயோ அதுவரை உன்னுடைய ஆன்மீக பயிற்சி ஆரம்பிக்கவில்லை. இரண்டாம் நிலை, நீ அனுபவிக்கிற துயரங்களுக்கு எப்பொழுது நீ உன்னையே குறை கூறிக்கொண்டு இருக்கிறாயோ அப்பொழுது உன்னுடைய ஆன்மீக பயிற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மூன்றாம் நிலை, நீ அனுபவிக்கின்ற துயரங்களுக்கு எப்பொழுது நீ மற்றவர்களையோ சூழ்நிலையோ அல்லது உன்னையோ குறை கூறவில்லையோ அப்பொழுது உன்னுடைய ஆன்மீக பயிற்சி நிறைவு பெற்றுவிட்டதாகும். ஹரியோம்.